Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ரிஷப ராசி. மதிப்பு மரியாதை உயரும், உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுனால உதவியும் கிடைக்கும். உங்களுக்கு மரியாதை கொடுக்கறதுனால அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்க. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். பண வருமானம் அதிகரிக்கும். தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தன்னை தன்னை பற்றின அபிப்பிராயத்தை தெரிந்து கொள்வதற்காக எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக அலைச்சல் ஏற்பட்டாலும் அதனால் லாத லாபம் ஏற்படக்கூடிய ஒரு சாதகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பதவி உயர்வு, ப்ரமோஷன், இடமாற்றம் போன்ற விஷயங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெருமைகள் ஏற்படக்கூடிய சாதகமான நாள். உத்தியோகத்திலும் சரி வியாபாரத்திலும் சரி வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். குலதெய்வ அருள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்பட்டு எடுத்த காரியத்தில் வெற்றி வெற்றி அடையறதுக்குண்டான யோகமான நாள், சந்தோஷகரமான நாள். எடு எடுத்த காரியத்தில் வெற்றி அடையிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெருமையை நிலைநாட்டக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படும். வியாபார அனுகூலம் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு முடிவுரை எழுதக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் உங்களுடைய அறிவுத்திறமை வெளிப்பட்டு அதனால் உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் பொறாமை தீயை வளர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது அந்த அட்வைஸுக்கு தகுதியானவங்களுக்கு மட்டும் அட்வைஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி தேவையில்லாத வார்த்தையை விட்டு உங்கள் உங்கள் பேரில் நீங்களே ஒரு பொறாமையை வளர்த்துக்காதீங்க.